பூசாரி ஐயா,
ஏண்டா கருப்பட்டி, என்ன விஷயம்?
பிச்சை மக துளசிக்கு பேய் பிடிச்சிருக்கான், உங்களை ஆயுதத்தோட வர சொன்னாங்க.
ஆயுதத்தோடனா நாங்க என்ன லேத்து பட்டறையா வச்சு நடத்துறோம்?
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
பேச்சுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, வாத்தியத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். பம்பை உடுக்கன்னு சொல்லு.
பூபதி என்ன, பூபதி என்ன கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே.
கிட்ட தர உட்காந்துருக்க, தப்பா கேட்காத.
இந்த விஷயத்தை வந்து சொன்னேன்ல, ஒரு 2 ரூபா கைமாத்தா கொடுங்க, நாளைக்கு தரேன்.
2 ரூபாயா? நிலைமை புரியாம பேசாத. அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே 2.25 தான் கிடைக்குது. இதுல 2 ரூபாய் ஒரு கைமாத்தா? ஏற்கனவே உன் மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு. ஓங்கி அடிச்சேன்னா தோல் பிச்சுக்கு, தோல் வேணா ஓடி போயிரும்.
அப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணுக்காச்சும் பேய் பிடிச்சத. இத வச்சே 40 நாள் ஓட்டிடுறேன். வாடா.
ஏமாந்தா நீ 400 நாள் கூட ஓட்டுவ. துளசிக்கு பேய் புடிக்க வச்சதே நான், அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு.
புஸ்தக கையலங்காரியே பசு பொண்ணு மணிந்த சிங்காரியே, புஸ்தக கையலங்காரியே பசு பொண்ணு மணிந்த சிங்காரியே, இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயே, இவ மேல இருப்பவ யாருன்னே எனக்கு இப்பவே சொல்லடி தாயே.
இவ மேல எனக்கு இப்பவே சொல்லடி தாயணி, இவ மேல இருப்பவ யாருன்னு எனக்கு இப்பவே சொல்லடி தாயணி. ஏய், யார் நீ? சொல்லு, யாருன்னு சொல்லு.
என்னையாடா யாருன்னு கேக்குற? நான் யாரு தெரியுமா? நான் தாண்டா செத்து போன பாப்பமா.
செத்து போன என் பொண்டாட்டி பாப்பமாவா?
ஓஹோ, கல்லு வீட்டுக்காரரோட பெரிய வீடா? அதான் சின்ன வீடாக போற பொண்ணை புடிச்சு சினுங்க வைக்குது. நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க. அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம நாடுதான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
சரிப்பா, மேற்கொண்டு கேட்க வேண்டியதை கேளப்பா.
தாயே, நீ பாட்டுக்கு அவர் அம்மோன்னு விட்டுட்டு போயிட்ட. அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சு விடும் ஒரு துணை வேண்டாமா தாயே? இந்த வயசான காலத்துல இந்த கிணத்துக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போடண்டாமா தாயே?
நல்லா கேக்குறான், நல்லா கேக்குறான்.
தாயே, அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் போதா சின்ன வீடு கேட்டாரு, நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு. கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே. அம்மா,
என்ன ஏன் அடிக்கிற?
இல்லைங்க, அம்மாவோட ஆவேசம் இப்படி எல்லாரையும் ஆட்டி படைக்குது. விட்டுடுங்க விட்டுடுங்க, மலையேறி போச்சு.
அதுக்குள்ளே மலையேறிடுச்சு.
அதானே ஊட்டி கொடைக்கானல் மலை கூட கார்ல ஏறினாலே 4-5 மணி நேரம் ஆகுது. அவ்வளவு சீக்கிரமா ஏறிடுச்சு.
அதுதான்டா பேய்ங்கிறது.
பேய் ஏறலாம் இது.
நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க அப்பனுக்கு 100 ரூபா கொடுக்க.
எப்பவும் விளையாட்டு தான். பேய் விரட்டுறது இருக்கட்டும், அந்த பொண்ணு சாந்தமா இருக்கும்போது என் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லு. ஆள் கருப்பு தான்,
அதனால என்ன, அமாவாசை வர்றது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்கிட்டோம்.
கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளைன்னு சொல்லு.
சொல்லு.
நீ சொல்லு.
சரி சொல்றேன்.
இந்த இதை வச்சுக்கோ.
ஏங்க அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புங்க.
100 ரூபா கொடுத்துருக்கல.
அட எனக்கு இல்லைங்க, அந்த பொண்ணுக்கு சொல்ற விஷயத்த ஸ்வீட்டா சொன்னா பட்டுன்னு பிடிக்கும்.
துளசிக்கா 1 கிலோ அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அனுப்புடா.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரிடா, நீங்க போங்க, நான் உளறிடுவேன். பாரு, எருமை தண்ணி கரைஞ்ச மாதிரி இவன் பொண்ணு கலையிறத அல்வாவா வாங்கி கொடுத்து அனுப்புற. இருடா, உனக்கு நான் கொடுக்கிற அல்வா, அதுவும் திருநெல்வேலி அல்வா.
துளசி, பூபதி உள்ளதான் இருக்கான். அவன் என்ன சொன்னாலும் அதுபடி கேட்டு நடந்துக்க. சத்திய வாக்கு படைச்சவன். போறியா?
சரிங்க.
போ போ.
வா துளசி, வா.
வந்துட்டேன்.
அட உட்காரு. என்ன சொன்ன அந்த தாரிடப்பா?
அவர் சொன்னாரு, நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்க சொன்னாரு.
சொன்னானா?
சொன்னாரு. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
கிட்ட வாய. அரசி, இது ஒரு வில்லன் மாதிரி. இனிமே நீ பேயாடும் போது என்ன நான் சொல்றது?
அப்படியே நடக்கிறேன்.
கேளுதாயே, உனக்கு என்னென்ன வேணும் கேளு. எது கொடுத்தா நீ மலையேறுவ.
கேட்டதெல்லாம் குடுப்பியா?
கொடுப்பாரு தாயே. கல்லு வீட்டு கருப்பையா ரொம்ப தங்கமானவரு. அவர்கிட்ட இல்லைன்னாலும் அடுத்த வீட்டுல திருடியாவது கொடுப்பாரு. திருடுவீங்கல்ல? கேளுதாயே.
எவர் சில்வர் அண்டா வேணும், எவர் சில்வர் குண்டா வேணும், குடும்பம் நடத்துற அளவுக்கு எவர் சில்வர் பாத்திரம் எல்லாம் வேணும்.
ஆஹா, ஐயோ கேளு, ஏ அப்படி கேளு, ஏ ஆமா கேளு, ஏ ஜோரா கேளு, ஏ கேளு கேளு, இன்னும் கேளு.
என் சரீரத்துல எவ்வளவோ பேய ஓட்டிருக்கிறேன். இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்ட பேய பார்த்ததே இல்ல.
உன்னை கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு. உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது. இது லேட்டஸ்ட் பேய். எவர் சில்வர் பாத்திரம் கேட்கும், மிக்சி கேட்கும், கிரைண்டர் கேட்கும், பிரஷர் குக்கர் கேட்கும். முடிஞ்சா பிஜிபியில தவணை முறையில கலர் டிவியை இது கேட்டு வாங்கிட்டு போயிடும். டிவி இவன் கட்டுவான். இன்னும் கேளு, ஏதாவது கேளு, ஏ அப்படி கேளு. என்ன கல்லு வீட்டுக்காரர் கண் கலங்குறாரு?
எவர் சில்வர் கடைக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் தான் எதையும் வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டேன்.
யார?
செத்து போனாளே என் முதத்தாரத்தை, அதை அப்படியே ஞாபகம் வச்சிருந்து இப்ப கேக்குறாளே.
பின்ன கேட்காதா? ஆசை நிறைவேறாம செத்து போற எந்த பொம்பளையா இருந்தாலும் ஆவியா வந்தாவது கேட்பாங்க. நீ வாங்கி கொடுத்துறதா மரியாதை. நீ கேளுதாயே.
கேட்கிறேன்.
கேள்றி
சிவப்பு கல்ல அட்டியலு குடுக்கறியா?
இருக்கு தாயே, வச்சிருக்க, கொடுத்துடுற.
தங்க கொலுசு ஜிமிக்கி மாட்டல
எல்லாமே உனக்கு தான். எல்லாத்தையும் சொன்னேன். தீபாவளிக்கு நான் போட்ட வைர மூக்குத்தி அப்படியே வச்சிருக்கிறேனே,
நானா விடுவேன். கடைசியில கேட்கலான்னு இருந்தேன். கண்டிப்பா குடுத்துறேன்.
கண்டிப்பா கொடுத்துடுறேன்.
அஜய்குமாரா கேளுதாயே. இவர் ஒரு தாறு பூசுன தங்க கட்டி, வெள்ளை உள்ள போற போக்குல எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாரு போல் இருக்கு.
நான் கேட்ட பட்டு புடவை, பாத்திரம், நகை நட்டு, கட்டில மெத்த எல்லாத்தையும் ஒரு வண்டியில வச்சு கட்டி என்ன இந்த ஊர் எல்லையில கொண்டு வந்து விட சொல்லு.
வண்டியை யார் ஓட்டுறது தாயே?
நீரா ஓட்டணும்.
ஏன்
வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க அதே இடத்துல ரத்தம் கக்கி சாவாங்க.
ஓ ஐயா, யாராவது வண்டி ஓட்டுறீங்களா?
வேண்டாம் பூபதி, இது கேட்டதெல்லாம் நான் கட்டி தர்றேன். நீயே எல்லையை தாண்டி கொண்டு போய் விட்டுரு.
சரி தாயே, மலை ஏறுறியா?
தம்பிக்கு இந்த ஊர் தானே?
ஆமா, என்ன பத்தி தெரியாதா உங்களுக்கு?
தெரியாத.
கருப்புட்டின்னு சொன்னா அந்த சுத்து வட்டாரத்திலே தெரியுமே.
அப்படியா? எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? நான் அவசரமா வெளியே போகணும். டீச்சர் கிட்ட சொன்னா விட மாட்டாங்க. அதனால இந்த மொய் பணத்தை எழுதிடுறீங்களா?
கொடுங்க. உங்க பேரு?
என் பேரு மாரி.
இன்சிலு சோமாரின்னு எழுதுறேன்.
சோ அப்படி இல்லைங்க, பிரிச்சு எழுதணும். சோ மாரி.
பிரிச்சிடுறேன் பிரிச்சிடுறேன், போங்க.
பாத்தீங்களா? மறந்துடாம எழுதிருங்க, பிரிச்சு எழுதிருங்க.
அவரே பிரிக்க சொல்லிட்டு போயிட்டாரு. பிரிக்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. கருப்புட்டி பேர் கஞ்சிவா மொழி.
கல்லு வீட்டையா, நீங்க தான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்.
ஆசீர்வாதம் பண்றேன் பூபதி. எல்லையை கடந்து விடும்போது ரொம்ப இம்சப்படுத்திடாத.
நான் இம்சையே படுத்த மாட்டேன்.
அது இஷ்டம் போல போக விடு.
அது இஷ்டம் போலதானே இப்ப போகுது. அப்ப நான் வரட்டுங்களா? அப்பா நான் வரட்டுமா? ஐயா ஓ ஏய் கூப்பிடுதுங்க ஐயா, வர்றேன் ஐயா, நான் வர்றேன் வர்றேன். போ தாயி போ. வண்டியில ஏறு தாயி, ஏறு தாயி, ஏறு. அப்பா ரத்தம் கட்டி சாவீங்க.
யாராவது பின்னால வந்தீங்க
ஐயா வர்றையா, அம்மா வர்றம்மா. போலாமா தாயே? தாயே நீ அங்க வாடி.
பொன்னம்பலம் உன்னை போல கோழை இல்லையா உன் மகன்?
ஐயா,
உயிருக்கு துணிஞ்சு போறாயா.
அவன் இப்ப தொழில நல்லா கத்துக்கிட்டாங்க.
அவன் தாயா மனுஷன்.
தந்தை தாய் பேய் அப்படின்னா பெத்தவங்களை காப்பாத்தணும்னு அர்த்தம்ப்பா.
என்ன டீச்சர், பள்ளிக்கூடத்துல மத்தியான சாப்பாடு எல்லாம் போட்டாச்சா?
போட்டாச்சே.
பசங்களை நல்லா சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாங்களே.
அப்புறம் ஏன்டா உட்கார்ந்துருக்க? ஏஞ்சி வாடா பழனிசாமி, மாடு மேய்க்க போண்டா.
ஐயோ, படிக்கிற பிள்ளைங்க பசிச்ச வயிறோட இருந்தா படிப்பு ஏறாது, வயிறு குளிந்தா வகையா படிப்பாங்கன்னு நினைச்சு அந்த புண்ணியவா சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த வகையில சாப்பிடறதுக்காவது பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்து பக்கம் அனுப்பி வைக்கிறீங்களே, சந்தோஷம். அப்பா பழனிசாமி, அப்பா கூப்பிடுறாரு, போப்பா போய் மாடு மேய்க்க போ. உனக்கு என்னடா
டீச்சர்?
இப்படி பாத்திருக்கேன், இப்படி பாத்திருக்கேன், இது என்னடா மூணு?
எங்க அம்மா இன்னைக்கு 3 மணிக்கு வர சொன்னாங்க. போயிட்டு நாளைக்கு காலைல வந்துடுறேன்.
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதே, போடா. இன்னும் யார் யாரு மாடு மேய்க்க கோழி மேய்க்க போகணுமோ அவங்க எல்லாம் எந்திரிச்சு போகலாம்.
1 1 2 2 2 4 3 3 5 இல்லடா அறிவு கெட்டவனே 6. ஒழுங்கா சொல்லு, நான் சொல்றேன் திருப்பி சொல்லு. 3 3 5. ஐயோ எனக்கே பழப்ப வருதுடா.
நம்ம ஊர் எல்லையை சொன்னானா நம்ம நாட்டு எல்லையவே சொன்னானா ஐயா?
அதுதான் எனக்கும் தெரியல. கல்லு விடு.
கல்லு விட்டுக்கர்றேன், கல்லு விட்டுக்கர்றேன்.
என்னடா கரப்டி?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன சொல்றா?
சொன்னா 2 ரூபா கொடுக்கணும்.
தர்றேன்.
பூபதி துளசிக்கு நீங்க கொடுத்த சீதனத்தோட அந்தியூர்ல குடும்பம் நடத்துறாங்க. முதலரும் முடிஞ்சு போச்சு. அந்தியூர் பஞ்சாயத்து அவங்களுக்கு பலத்த பாதுகாப்பு. யாராவது போனீங்க உங்க தலை தப்பாது.
பொன்னம்பலம், உன் மகன் என்ன மட்டும் ஏமாத்தல, இந்த ஊர் ஜாதி கட்டுப்பாட்டையே மீறி அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஓடி இருக்கிறான். இப்பவே பஞ்சாயத்தை கூட்டி அவனை என்ன செய்யறான் பாரு.
கல்லு விட்டுக்கர்றா, கல்லு விட்டுக்கர்ற.
என்னடா
கேட்டா தப்பா எடுக்க மாட்டீங்களே. அவங்க 2 பேருக்கும் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம்?
செருப்பு வைக்கிறது? அடா, அயோக்கிய பயலே. நான் எல்லாத்தையும் பறி கொடுத்து நிக்கிறேன், பேரா கேட்கிற பேரு.